அண்ணன் தங்க பாசத்தை மையமாக கொண்ட கிழக்கு சீமையிலே தாய்மாமன் உறவை தூக்கி பிடித்த படம். tamil திரையுலகில் அண்ணன் தங்கை பாசம் என்றாலே பாசமலர் திரைப்படம் தான் பெரிதாக பேசப்பட்டது. இந்த நிலையில தொண்ணூறுகளில் வெளியான கிழக்கு சீமையிலே படம் அன்றைய சூழலில் பெரும் வெற்றி பெற்றது. பாரதி ராஜாவுடைய இயக்கத்துல AR Rahman இசையில வெற்றி பெற்ற திரைப்படம்னா கிழக்கு சீமையிலே. அண்ணன் தங்கை உறவை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு நவம்பர் பதிமூன்றாம் தேதி வெளியானது. இந்த படம் வணிக ரீதியாக பெரும் வெற்றியை தழுவியது. படத்துல முக்கிய கதாபாத்திரமான மாயாண்டி தேவராக விஜயகுமார் நடித்திருந்தார். தங்கை விருமாயியாக ராதிகாவும் ராதிகாவின் கணவர் சிவனாண்டியாக நெப்போலியனும் நடித்திருந்தனர். மேலும் இந்த படத்துல வடிவேலு நடித்திருந்தார். இதை தவிர விக்னேஷ் பாண்டியன், வடிவேலு, ஆர்வி, அஸ்வினி, விஜி சந்திரசேகர், சூரியகாந்த் உள்ளிட்ட பலரும் நடிச்சிருக்காங்க. படத்தை இயக்குனர் பாரதி ராஜா தனக்கே உரிய கிராமத்து பாணியில இயக்கியிருந்தாரு. பாடல் வரிகளை வைரமுத்து எழுதியிருந்தாரு. AR Rahman இசையமைத்திருந்தார். படத்தில் ஒளிப்பதிவாளர் கண்ணன் தன் கேமரா வித்தைய காட்டியிருந்தார். அண்ணன் மாயாண்டி மீது தங்கை விருமாயி மிகுந்த பாசமாக இருப்பார். அண்ணனும் தங்கையும் ஒருவர் மேல ஒருவர் அதிக பாசமா இருந்திருப்பாங்க. இந்த நிலையில விருமாயிய பக்கத்து கிராமத்தை சேர்ந்த சிவனாண்டி திருமணம் செய்து கொண்டார். ஆனால் சிவனாண்டியின் மைத்துனர் பெரிய கருப்புக்கு விருமாயின் அண்ணன் மாயாண்டியை பிடிக்காமலே போனது. இதனால மாயாண்டிக்கும் சிவனாண்டிக்கும் இடையே பிளவை ஏற்படுத்த முயற்சித்தனர். இப்படி திருவிழாவின் போது சிவனாண்டிக்கும் மாயாண்டிக்கும் பிரச்சனை ஏற்பட்டு குடும்பம் பிரிந்துவிடும். இதை உணர்ந்த பெரிய கருப்புவின் மனைவி இறந்து விடுவார். ஆனால் அதற்கு மாயாண்டிதான் காரணம் என எண்ணிய சிவனாண்டி அந்த குடும்பத்துடனான உறவை முற்றிலும் துண்டித்து விடுவார். அது மட்டும் இல்லாம தங்கையையும் அண்ணனை பார்க்க விடாமல் தடுப்பார். சில காலத்திற்கு பிறகு பெரிய கருப்புவும் இறந்து விடுவார். பல ஆண்டுகளுக்கு அப்புறமா மாயாண்டியுடைய மகன் சீனு நகரத்தில் படித்துவிட்டு கிராமத்திற்கு வருவான். அவன் தனது அத்தை மகள் பேச்சியை பார்த்து இருவரும் காதலிக்க தொடங்குவார்கள். ஒரு கட்டத்துல இது சிவனாண்டிக்கும் தெரிய வந்ததும் தனது மகள் பேச்சியை மருமகன் சின்ன கருப்புவுக்கு திருமணம் செஞ்சு வைக்க முயற்சிப்பாரு. பேச்சி தன் தாயின் உதவியோட தப்பி சென்று சீனுவை சந்திப்பார். பேச்சியும் சீனுவும் செய்ததற்காக மாயாண்டியும் சிவனாண்டியும் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டி கொண்டிருப்பாங்க. கடைசியில இரு கிராமத்திற்கும் இடையே சண்டை ஏற்படும். இறுதியா சீனுவும் பேச்சியும் இணைந்தார்களா என்பதே கதை. பாரதி ராஜாவின் கிராமம் சார்ந்த படங்கள்ல கிழக்கு சீமையிலே ஒரு முக்கியமான படம் எனலாம். இன்றும் இந்த படத்தினுடைய பாடல்கள் ஹிட் தான். தென்கிழக்கு சீமையிலே செங்காத்து பூமியிலே எப்போது கேட்டாலும் உடன்பிறப்புகள் உருகிதான் போகிறார்கள். குறிப்பாக இன்றும் தென் மாவட்டங்களில் காதுகுத்து போன்ற விசேஷங்களில் மானத்து மந்தையிலே பாடல் இல்லாமல் இருப்பதே இல்லை. ஆத்தங்கரை மரமே அரசமர இலையே பாடல் இலசுகளிடம் பெரும் வரவேற்பை பெற்றது.
கத்தாழக்காட்டு வழிபாடல் திருமணம் முடிந்து செல்லும் பெண்களின் மனநிலையை காட்டியது. இன்னும் சொல்ல போனால் கிராமத்து வாழ்க்கையில் பிறப்பு முதல் இறப்பு வரையிலான முக்கிய தருணங்களுக்கு ஒன்று என பாடல்கள் எழுதப்பட்டது போல் இருந்தது. வைரமுத்து தன் வார்த்தைகளால் விளையாடியிருந்தார் என்பதே உண்மை. இந்த படத்தின் பாடல்கள் கிராமங்களில் இன்றும் ஒலித்துக் கொண்டுதான் இருக்கிறது.